அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. 3ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் சந்திரனின் ஆட்சி வீடான கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் சூரியனுடன் இணைகிறார். இதன் காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக 9ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது அங்கு மிகவும் வலுவாக சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களும் வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. தலைகீழாக மாறப்போகும் உங்களது வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே புதன் தனது பார்வையில் பகை கிரகமாக சந்திரனை பார்க்கிறாருங்க. ஆனால் சந்திரன் தனது பார்வையில் நட்பு கிரகமாக வித்யா கரகரான புதனை பார்க்கிறார். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனையும் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் நிறைந்த மாறுதலையும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது குடும்ப உறவில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் சண்டை சச்சரவு, பல்வேறு வகையான பிரச்சனை என்று பல்வேறு வகையான தடைதாமதங்கள், வருத்தம் என்று பல விஷயங்களில் சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு தலைகீழாக மாறப்போகும் குடும்ப சூழ்நிலை வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல் உண்டு. ஏனென்றால் மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் தான் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார். நாம் தாம் ஒருவரை மற்றவரை சாதகமற்றவர், நமக்கு சிரமம் ஏற்படுத்துபவர் என்று நாம் நினைப்போம். ஆனால் அவர் மிகவும் நட்பாக வித்யாகரகரான புதனை பார்க்கிறாருங்க சந்திரன். எனவே அவர் நமக்கு நல்ல பலன்களை செய்யக்கூடிய நபராகவும் நம்மளுடைய நலம் விரும்பியாகவும் இருக்கலாம். அதை நாம் புரிந்து கொள்ளாமல் பலரை உதாசீனப்படுத்தியிருக்கலாம். அதோடு மட்டுமல்லாது நம்மளை பலர் உதாசீனப்படுத்திய சூழலில் உறவுகளை சரியான முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க இருப்பதால் தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் உறவுகளில் உண்டு. யார் உங்களிடம் உண்மையான அன்பு செலுத்துகிறார்கள், யார் போலியாக நடக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான வேலையாக பகைவரின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதே வேளையில் தற்போது தசாபுத்திகள் மிகவும் வலுவாக இருந்து குடும்ப உறவுகள் வலுப்பெற்று இருக்கக்கூடிய தருணத்தில் மேலும் இந்த தருணத்தில் குடும்ப உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையில குடும்ப நெருக்கடிகளை தவிர்த்து மேலும் குடும்ப உறவை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடை தாமதங்களை தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது குடும்ப வாழ்க்கையில் மிக சிறப்பான மாறுதலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. சனி ராகு என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமான சூழலை உருவாக்கும் போது 9இல் குரு இருப்பதால் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. குருவுடன் சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தையும், புதனுடன் சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும், அதோடு மட்டுமல்லாது சனி ராகு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் அற்புதமான வாய்ப்புகளை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதால் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் நெருக்கடி என்று இருந்த பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வீடு கட்டுவதற்கான வாய்ப்போ அல்லது சொந்த வீடு கட்டுவதற்கான முதன்மையான யோகமோ துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விருப்ப இடமாறுதல் போன்றவை நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்திய சூழலில் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள் இனி இனிமையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சங்கடங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு போன்றவை உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே கிடைக்கிறது. பெருவாரியான கிரகநிலைகள் அனுகூலமற்ற அமைப்பில் இருந்த சூழலில் இருந்து அனுகூலமான அமைப்பிற்கு மாறியிருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ராசியின் அதிபதியான சுக்கிரன் கூட இந்த வேளையில் அஷ்டமத்தை விட்டு விலகி குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நன்கு அறிந்து செயல்படுவதால் இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்குதல், புதிய விற்பனை நிலையம் திறத்தல் போன்றவை சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதோடு மட்டுமல்லாது சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பும் சாதகமாக இருக்கிறது. சந்தை நிலவரம் இந்த வேலை முழுவதும் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் கர்மஸ்தானத்தில் புதன் வந்திருக்கக்கூடிய வேளையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். சுமாட்டாக பல பணிகளை இந்த தருணத்தில் கடினமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாகவும் சாதகமானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறைக்கு சாதகமாக வலம் வரக்கூடிய முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் மிகவும் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு குரு சுக்கிர யோகம் மற்றும் புத ஆதித்ய யோகம் உள்ளிட்ட வாய்ப்புகளை வலுவாக ஏற்படுத்துவதால் மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வருமான உயர்வுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் மிக நுட்பமாக பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகளை இந்த தருணத்தில் தவிர்ப்பதோடு மிக விரைவில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே நிறைவாக இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில், அரசியல் சார்ந்த பணிகளில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் எதிர்கொள்வதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாள் முயற்சி செய்தும் பெரிய அளவில் காரிய தடையாக இருந்த பல தடைகள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திட்டங்களுக்கு கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குறிப்பாக மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் வித்யாகரகரான புதன் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தவறான பழக்கங்களை விட்டு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விடுதியில் தங்கி கூடிய மாணவர்களுக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது. குடும்ப கவலைகளை மறந்து சிறப்பாக படிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே துலாம் ராசிக்கார மாணவ மாணவியரை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருவாயும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. பல்வேறு வகையில மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைதாமதம் இல்லாமல் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக கலைந்து கலைத்துறை மற்றும் அரசியல் துறை மட்டுமல்ல விவசாயத்துறையிலும் நல்ல வளர்ச்சியும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள புதனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி துலாம் ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதோடு உங்களுடைய குடும்ப வாழ்க்கை தலைகீழாக மாறும் நேரமாக அமைவதற்கான சூழலும் நிச்சயமாக உருவாகும்.